அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் தவெக கட்சியின் அரியலூர் மாவட்ட புதிய பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர் சிவா, துணை செயலாளர் ராஜேஷ் உட்பட பேரூராட்சி, நகராட்சி, ஒன்றிய உள்ளிட்ட பதினைந்து பேர் நியமனம் செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து கட்சியின் பொறுப்பாளர்களை வரவேற்கும் விதமாக மாவட்ட செயலாளர் சிவா உள்ளிட்ட பதினைந்து பொறுப்பாளர்களுக்கு மாலை அணிவித்து மேளதாளத்துடன் செந்துறை சாலை வழியாக உடையார்பாளையம் பேருந்து நிலையம் வரை உற்சாக வரவேற்பு அளித்தனர். பின்னர் பேருந்து நிலையத்தில் அண்ணா, பெரியார், காமராஜர், வேலுநாச்சியார் உள்ளிட்ட தலைவர்களுக்கு மாலை அணிவித்தனர். இதில் கலந்து கொண்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உடையார்பாளையம் நகரம் மற்றும் ஜெயங்கொண்டம் மேற்கு ஒன்றியம் சார்பில் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர் என்பதை குறிப்பிடத்தக்கது.
பொதுச் செயலாளர் அவர்கள் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அண்ணன் சிவா அவர்களை மாவட்ட செயலாளராக அறிவித்தமைக்கும் எங்கள் மண்ணின் மைந்தன் எம் எல் ராஜேஷ் அவர்களை துணை செயலாளராக அறிவித்தமைக்கும் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் அனைவரையும் பொறுப்பில் அறிவித்ததற்கு மிக்க எங்கள் எங்களது உடையார்பாளையம் நகரம் சார்பாகவும் ஜெயங்கொண்டம் மேற்கு ஒன்றியம் சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேர் கேட்டு.
சரவணன்.